Good morning friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது நாள் வரைக்கும் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இனிமேலும் பார்த்துட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையின் வெற்றி பயணம். வாழ்க்கை கண்டு பயந்து விடாதே, தோல்வியை கண்டு துவண்டு விடாதே. நீ யார் என்று முதலில் யோசி. நீ யார் என்று முதலில் கண்டுபிடி. உனக்குள்ள திறமைகளை வெளியே கொண்டு வா. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கலாம் கேட்கவே கேட்காதீங்க. எனக்கு தெரியும் நான் யாருங்கிறது. நீ சொல்லி கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் மைண்டில் தெரியும், உங்கள் மைண்டுக்கு தெரியும் நீ எப்படிப்பட்டவேங்கிறது. அதனால் யார் பேச்சையும் கேட்காதீங்க. எனக்கு தெரியும் நான் யாருங்கிறது. உனக்கு என்ன, உன்னால் என்ன முடியும், உன்னோட திறமை என்ன? பாட்டு பாட தெரியுமா? டான்ஸ் ஆட தெரியுமா? கோலம் போட தெரியுமா? நல்லா சமைக்க தெரியுமா? ஓட தெரியுமா? நல்லா விளையாட தெரியுமா? எல்லா உனக்கு என்ன தெரியும், அதான் உனக்கு உன்னோட திறமை நல்லா யோசிச்சு பாருங்கள். உங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு திறமை இருந்துக்கிட்டே இருக்கும். அது யாருக்குமே தெரியாது. அடுத்தவங்க சொல்லி தெரியணுங்கிறது இல்லை. நம்ம யோசிச்சு நம்மளுக்குள்ளே என்ன திறமை இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு முடிவு பண்ணுங்கள். அதை வெளியில் கொண்டு வாங்க. எல்லாத்துலேயும் நீங்கள் கரெக்டாக ஒரு விஷயத்தில் நீங்கள் நிறையா தடவை பாராட்டு வாங்கியிருப்பீங்க. அது என்னன்னு கண்டுபிடிங்க. அந்த பாராட்டை வெளியில் கொண்டு வாங்க. அதில் முயற்சி பண்ணுங்கள். எனக்கு இப்போ வந்து பாட்டு பாட தெரியும், எனக்கு பாட்டு பாட தெரியும், நான் பாட்டு பாடுறேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்க்குறவங்களுக்கு அடுத்தவங்க பேசுகிறதுக்குலாம் கேலி கிண்டலுக்குலாம் இடம் கொடுக்காதீங்க. யார் சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பாட்டு பாட தெரியுமா? பாட்டு பாடுங்க. ஒரு தடவை பாருங்கள், ரெண்டு தடவை பாருங்கள். உங்களை டெவலப் பண்ணுங்கள். ஏதாவது பாட்டு கிளாஸ் போக முடியுமா? போங்க. கோலம் போட தெரியுமா? போடுங்க. உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அதை கொண்டு வருங்க. உங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா பண்ண தெரியுமா? பிஸ்னஸ் என்ன பிஸ்னஸ் பண்ண தெரியும்? இப்போ ஒரு கடை, துணிக்கடை வைக்க முடியுமா? துணிக்கடை வைக்க தெரியுமா? அந்த துணிக்கடை வந்து நல்லா டெவலப் பண்ணணும்னு உங்களுக்கு நல்லா ஆர்வம் இருக்கா? பாருங்கள். அதுக்கு என்ன முயற்சி பண்ணலாம்? அதுக்கு என்ன வேணும்? இடம் வேணும், அதுக்கு ஒரு நல்ல ரூம் வேணும், அதுக்கு ரேக் வேணும், அதுக்கு ட்ரெஸ் வாங்குறதுக்கு பணம் வேணும். இதெல்லாம் எங்கே போனால் கிடைக்கும்? அதுக்கு தகுந்த முயற்சிகளை பண்ணுங்கள். அதை ரெடி பண்ணுங்கள். சரிங்களா? அதுக்கு இப்போ அது யார்கிட்ட போனால் உதவி கிடைக்கும் கேளுங்க. நீங்கள் வேஸ்ட்டாக வாங்கி செலவு பண்ண வாங்க கேட்கல, ஒரு பிரயோஜனமான விஷயத்துக்காக கேட்குற. நல்லதுக்கு கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பாங்க, கெட்டது கேட்டால் தான் கொடுக்க மாட்டாங்க. வாங்குறத கரெக்டாக கொடுக்க பழகிக்கோங்க. அதுதான் முக்கியமான ஒன்று. 10 ரூபா வாங்குறீங்கன்னா அதை கரெக்டாக இந்த இன்றைக்கி வாங்குற நாளைக்கு கொடுக்குறேன்னா நாளைக்கு கண்டிப்பாக அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி கொடுத்து பழகுங்க. அடுத்த நாள் நீங்கள் கேட்காம அவங்க கொடுப்பாங்க எதையும். சரிங்களா?
உங்களோட பலவீனத்தை கவனிங்க. இப்போ நான் அந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், இதில் வந்து நஷ்டமாகுது. எதனால நஷ்டமாகுது? நான் கடன் கொடுக்குறேனா, இல்லை காசு கம்மியாக கொடுக்குறேனா, இல்லை குவாலிட்டி கம்மியாக இருக்குதா அப்படிங்கிறத கவனிங்க. சரிங்களா? அந்த அதில் வந்து காசு வந்து கடன் கொடுத்தா கொடுக்கக்கூடாது, கடனும் கொடுக்கக்கூடாது. குவாலிட்டி வந்து நல்லாவும் இருக்கணும், விலை கம்மியான ரேட்டுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறத கரெக்டாக முடிவு பண்ணுங்கள். நல்லா கரெக்டாக கொடுங்க. இப்போ ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீங்கிறாங்கல்ல, அப்படி நம்மளால் கொடுக்க முடியாது. கரெக்டான ரேட்டுக்கு இப்போ 100 ரூபாய்க்கு வாங்குறீங்க, அங்கே வாங்குறது 100 ரூபாய்க்கு வாங்குறீங்க, ஆரம்பத்தில் ஒரு 105க்கு வைங்க, கண்டிப்பாக வாங்குவாங்க. உங்களோட கஷ்டம் அவங்களுக்கு புரியும், புரிய வைங்க, டெவலப் பண்ணுங்கள். கொஞ்சம் இப்போ 5 துணி வாங்குறீங்க, நாளைக்கு 10ஆ வாங்கி கொடுங்க. வர்ற கஸ்டமரை அனுசரித்து பேசுங்க. அவங்களுக்கு கோவப்படுற மாதிரி அவங்களோட கோவத்தை அவங்கக்கிட்ட காட்டாதீங்க. அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள். அவங்களுக்கு நல்ல சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி பேசுங்க, அன்பாக பேசுங்க, பழகுங்க. 5 ரூபா இல்லையா, சரி நாளைக்கு தர்றேன், சரி வாங்க வாங்க நாளைக்கு வாங்கிக்கலாம், பணிவாக பேசுங்க. உங்களோட தப்பை வந்து தெரியாமல் பண்ணின தப்புக்கு மன்னிப்பு கேளுங்க. தப்பே இல்லை, தெரியாமல் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம், மன்னிப்பு கேளுங்க. அது உங்களோட மரியாதை காக்கப்படும். தெரிஞ்சே பண்ணுற தப்பை ஒத்துக்கொள்ளுங்கள். இல்லை நான் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி சாதிக்காதீங்க. அது மேல் மேலும் உங்களை மட்டம் தட்டுறதுக்கு உங்கள் குறிக்கோளை அமைஞ்சிரும். சரிங்களா? உங்களோட தவறு தெரியாமல் பண்ண தப்புக்கு சாரி கேளுங்க. தெரிஞ்சு தண்டுற தப்புக்கு, தெரிஞ்சே பண்ணுற தப்புகளை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சாரி சொல்ல பழகிக்கோங்க. இப்போ சாரி சொன்னோம்னா அவங்க மனசு சந்தோஷப்படும். அடுத்த தடவை அவங்களுக்கே உங்கள் மேலே ஒரு மரியாதை வரும். உங்கள் மேலே இருக்கிற மரியாதை கொடுன்னா பண்ணுங்கள். வாழ்க்கையில் நிறைய சாதிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். நீங்கள் வந்து பயப்படக்கூடாது. பயந்தீங்கன்னா ஒன்றுமே நடக்காது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்காகவும் யார்கிட்டையும் போய் பிச்சை எடுக்காதீங்க. கேளுங்க, உதவி கேளுங்க, அதை திருப்பி பண்ணுங்க. அதனால எந்த ஒரு நஷ்டமும் இல்லை. சரிங்களா? உதவி வேற, வலுக்கட்டாயமாக கேட்குறது வேறு. உதவி கேளுங்க. அந்த உதவியை மறுபடியும் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் மற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்க. கேட்குறது கிடைக்கும். பயப்படாதீங்க, சந்தேகப்படாதீங்க. முயற்சியை வெற்றியாக மாற்றுங்க, தோல்வியை வெற்றியை மாற்றுங்க. ஒரு தடவை தோத்துட்டோம் அப்படின்னு ஒதுங்கி போகாதீங்க, விட்டு விடாதீங்க எதையும். இந்த தடவை தோத்துட்டேன், அடுத்த தடவை நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன். முயற்சி எடுங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறுவீங்க.
வாழ்க்கை பயணம் ஈஸியானது இல்லை. பல கஷ்டங்களுக்கு அப்புறம்தான் வாழ்க்கையில் நம்மளால் ஒரு முன்னேற்றம் அடைய முடியும். கஷ்டங்கள் இல்லாதவங்க யாருமே இல்லை. கஷ்டமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும். அப்போ தான் வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு வரும். அப்போ தான் வாழ்க்கையை வந்து ஒரு சந்தோஷமாக அமையும். எப்பயுமே சந்தோஷமாக இருந்தாலும் அது வேஸ்ட்டு. எப்பயுமே துக்கமாக இருந்தாலும் அதுவும் கஷ்டம். சரிங்களா? கஷ்டமும் இருக்கணும், நஷ்டமும் இருக்கணும். அதுதான் வாழ்க்கைக்கே ஒரு அழகு. அப்போ தான் நம்மளுக்கும் ஒரு முயற்சி எடுக்கணுங்கிற ஒரு வெறி வரும். மற்றவங்க முன்னாடி வாழணுங்கிற ஒரு ஆர்வம் வரும். சரிங்களா? தோல்வியை கண்டு துவண்டு விடாதே, மேல் மேலும் வளருங்க, முயற்சி பண்ணுங்கள். வாழ்க்கையின் வெற்றி பயணம். Thank you friends. இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.